நான் கொளத்தூர் பகுதியிலேருந்து சுரேஷ்குமார் பேசுகிறேன். நான் இந்த பக்கம் ஒரு வழியாக வந்து பார்த்தேன். பேப்பரில், டிவியில் எல்லாத்துலேயுமே தௌஹீத் ஜமாஅத் டீமு முஸ்லீம் அமைப்புகள் பண்ணுற சேவையில பார்க்கும்போது சொன்ன மாதிரி மெய்சில் இருக்குது. முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பொதுமக்களை என்னையும் சேர்த்து ஒரு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேப்பரில் பார்க்கும்போது பார்த்தோன்னா ஈவன் வந்து ஏன்னா மற்ற அரசியல்வாதிகளும் பிரிக்கிறாங்க, பட் இருந்தாலும் இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஏன்னா நான் டிவியில் பார்க்கும்போது பார்த்தோன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து மிகப்பெரிய வெள்ளம் வந்து நிறைய பேர் அடிச்சுன்னு போனாங்க. ஆனால் இந்த இடத்துல வரும்போது நான் சும்மா பார்க்கலாம் தான் வந்தேன். ஆனா வரவங்க பார்த்தா எல்லாருமே முஸ்லீம் தோழர்கள் ஒவ்வொருத்தரும் தொடப்பத்தையும் இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா வாலண்டியா பார்த்து முன்னாடி போனவங்க கிட்ட கை கொடுத்துட்டு நன்றி சொன்னேன். எனக்கு ஒரு ஆசை உங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிறதுக்காக, அதுக்காக பண்ணேன். சரி, தோழர்கள் எல்லாருக்கும் கொளத்தூர் பகுதியின் சார்பாக, மணிமன் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா இது மேல இந்த மாதிரி
எல்லா புகழும் இறைவனுக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக எல்லா பகுதியிலும் நிச்சயமா அதுதான் சார் தேவை நம்மளுக்கு.
இறைவனுக்காக வேண்டி.
இதைத்தான் சார், இந்த சேவை தான் அவருக்கு போய் சேரும், கடவுளுக்கு. இந்த சேவை தான் கடவுளுக்கு போய் சேரும். ரைட், எல்லா புகழும் இறைவனுக்கு.